ஒரு சினிமா வந்து சமூகத்தில் ரிலீஸ் ஆகுதுன்னா அது யாரையாவது ஒருத்தரையாவது திருப்திப்படுத்தும். குறிப்பாக பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சண்டை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, காமெடி நல்லாயிருக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் கடைசியாக அந்த படத்தை வர சீன் பாட்டு, குத்துப்பாட்டு கூட நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி மசாலா, ஏதோ ஒரு மசாலாவாவது அந்த ரசிகனை திருப்திப்படுத்தும். இப்படி ஏதோ ஒரு வகையில் பார்வையாளர்கள் வந்து திருப்தி அடைவாங்க. ஆனால் இந்த படம் வந்திருக்கு பாருங்கள், அவனே ஸ்ரீமன் நாராயணா. இந்த படம் எதுக்கு வந்திருக்கு? யாருக்காக வந்திருக்கு? இந்த சமூகத்துக்கு என்ன சொல்லுது? இப்படி நிறைய கேள்விகள் வந்து மண்டையை குடையுதுங்க. ஆனால் எதுக்குமே பதில் இல்லை இந்த படத்தில். இடைவேளையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா படத்தில் மொத்த நேரம் வந்து 3 மணி நேரம் 5 நிமிஷம். பணம் இருக்குதுங்கிறக்காகவே இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா? தயாரிப்பாளர் ஏதாவது கணக்கு காட்டணுங்கிறக்கா எடுத்தாரா? இல்லை கதாநாயகனை பிரம்மாண்டமாக காட்டணும்னு சொல்லிட்டு இந்த படம் தயார் பண்ணாங்களா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் தேட்டரில் போய் உட்காந்து இந்த 3 மணி நேரம் 5 நிமிஷத்தை வந்து வீணடிச்சிட்டு தேட்டரை விட்டு வெளில வர வேண்டியதாக இருக்குது. புதையலை தேடி அலைகிற ஒரு கும்பல், அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சண்டை, போட்டி, கொலை, இந்த மாதிரி கசாமுசா, அவ்வளோதான். அதை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி துப்புரிகிறாரு, கண்டுபிடிக்கிறாரா இல்லையா? வழக்கம் போல் அவருக்கு ஒரு கதாநாயகி, காதல். ஃபைனலாக என்ன நடந்திருக்கும்? உங்கள் யூகத்துக்கே விட்டுடலாம். கட்டாயம் இருக்குது. தமிழில் டப் செஞ்சுருக்காங்க. பத்திரிகை ரிப்போர்ட்டராக நடிகை சான்வி, நோ கமெண்ட்ஸ். இந்த படத்தோட டைரக்டர் sachin ravi, இவர் தான் படத்தை எடிட்டரும் இவர் தான். 3 மணி நேரம் எழுதிட்டார் பாவம். இது இவரோட ஃபஸ்ட்டு படம். மாமா நிறைய பெரிய பிரம்மாண்டமான செட்டு, லேட்டஸ்ட் ட்ரெண்டு, அளப்பறை, 4 மொழியில் வந்து ரிலீஸு, இந்திய சினிமாவில் புதுமை, இப்படிலாம் சீன் போட்டாங்க. ஒரு 10-15 நாளாக 20 நாளாக வந்து எல்லா யூடியூப்பு, அப்புறம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாத்தையும் வந்து விளம்பரம் வந்துட்டு இருந்துச்சு. 23ஆம் புலிகேசி மாதிரி அந்த படத்தில் இருக்கிற மாதிரி பிரம்மாண்டமான செட்டப், அந்த அரண்மனைகள், அப்புறம் police கேரக்டரு, கேவலமான police கேரக்டரு, சண்டை, துப்பாக்கி, டுமில் டுமில், சராசரிக்கும் கீழோட மனநிலை, இந்த மாதிரி ஆளுகிட்ட பணம் கொட்டி கிடக்கிறதுனால இந்த மாதிரி படங்கள் வர்றதை நம்ம வேறு வழி இல்லாமல் வேதனையோடு ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது, சகிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. இந்திய சினிமான்னு இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான விமர்சனம் வந்து நம்மளை வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா வேறு வழி இல்லை. படைப்பாளிகளே, ஒரு விஷயம் மட்டும் முக்கியமாக எடுத்துக்கோங்க. ரசிகர்கள் புத்திசாலிகள். நீங்கள் எச்சரிக்கையோடு இயங்கினால் மட்டுமே தரமான படைப்புகள் வெற்றி பெறும். நன்றி. Dollar city news.